ம். சரி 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 சரி. இவ்வளோ கா ரெண்டு காட்சியும் தெரிஞ்சிருக்கு. பூஜை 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 நடக்கு. ம். ஐ சிவ பார்வதி காட்சி, ரங்கநாதர் வந்து சயன கோலத்தில்.
பழம் வேண்டி நின்றவன் கிடைக்கா நிலையில் அவன் நின்ற தலநிலையாய் உயர்ந்து நிற்கும் பழம் நீ என்ற தளமதின் அடிவாரத்தில் இருந்து ஏற்றமுடன் உயர் சபை கண்டு அருள் சச்சங்க பெருவிழா கண்டு தன் இல்ல நிலையில் உள்ளோர்களையெல்லாம் சச்சங்க பெருவிழாவில் இணைத்து ஏற்றமுற சித்தனையும் அகத்தியனையும் அருள் சிவகணங்களையும் சீடர்கள் வடிவத்தில் இல்லத்தில் அமர வைத்து உயர் நிலை கண்ட பூஜை கண்ட சீடரை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புத நிலையாய் உன் இல்லம் உயர்ந்து நிற்க, உன் மனை உயர்ந்து நிற்க, உன்னை சார்ந்தோர் உன் நிலை கண்டு உயர்ந்து நிற்க, உன் நிலையும் உயர்ந்து நிற்க, உன் தளமும் உயர்ந்தோங்கி நிற்க அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புத நிலையாய் சத்திய நாராயண பூஜை கோலம் கண்ட அற்புத நிலை கொண்ட வடிவத்தை தாங்கிய சித்தனவன் இதுகாரும் இனிமேலும் வரும் காலங்களில் எல்லாம் சத்திய நாராயண திருக்கோலம் கொண்டே வலம் வருவான் என்ற நீங்கா வரம் பெற்ற அற்புத சபையின் சீடனாக வலம் வருகின்ற நிலை கொண்டவளே கண்ட காட்சி பூஜையினுடைய அற்புத தத்துவம் என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத பூஜை நிலைகளினி அத்தகைய தத்துவ நிலைகளிலேயே வலம் வரும். இவன் உரைத்தவாறு இருநிலையும் வேறு நிலை என்று எருமாப்போடு வலம் வருகின்ற கலியுகம் தகர்த்தெறியப்பட்டது. இனி அத்துணையும் ஒரு நிலைதான் என்ற தர்மயுக மாற்ற நிகழ்வினுடைய உச்சகட்ட காட்சியினை கண்ட சீடரை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் சபையோடு சபை நாடி சபைக்குள் வலம் வந்து சபையாய் உனது இல்லம் சிறக்க நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. மதியம் தூங்கையில் அன்னதானம் போடுங்க, மதியம் அன்னதானம் போடுங்கன்னு வந்ததா? இங்கே போடுங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லுதாங்களா? ஒரு வட்டம் போட்டுருங்க இங்கே மத்தியானம். மதியம் எப்பமாச்சும் ஒரு பூஜைக்கு போட்டுருங்க. நம்ம இங்கேயே போட்டுருங்க. இல்லைன்னா இன்னும் சச்சங்கம் தான் போடணும். அங்கே போடணும்னா சச்சங்கம் தான் போடணும். அகத்தி பெருமான். ஆ சரி, அப்போ கொஞ்ச நாள் ஆகட்டும். ஆ என்னங்க இப்போ தானே போட்டிருக்கிய, கொஞ்ச நாள் ஆகட்டும். அங்கே சீடர்கள் ரெடியாக மாட்டேங்காங்க உங்கள் எல்லையில். உங்கள் ஊரில் இன்னும் சீடர்களை ரெடி பண்ணிட்டு அங்கே போடணும்னா அங்கே போட்டுருவோம். அதுக்கு இடையில இங்கே என்றைக்கோ ஒரு நாளைக்கு இங்கே ச மதியம் செலவு கம்மியாக தானே ஆகும். ஒரு நாளைக்கு இங்கே போட்டுருங்க. இந்த இன்னைக்கு அந்த அவர் போட்டார் அது மாதிரி போட்டுருங்க போட்டுருங்க. ஆ.
அதுக்கு இடையில உங்கள் இடையில தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு சச்சங்கத்துக்கு அங்கே ஏற்பாடு பண்ணுவோம். நல்ல சரியான காட்சிக்கா பார்த்துருக்கிய. இன்னைக்கு பூஜையோட தத்துவம் அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அகத்திய பெருமான் பாராட்டியிருக்காங்க. அகத்தியிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. அகத்திய பெருமான்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. ஓம் அக
அற்புத நிலை கொண்ட காட்சியாக தானம் இடு என்று கூறுகின்ற அசரீரி ஒளி காட்சியும் வரும் காலம் அதில் அகத்தியன் உரைப்போம் அது என்றைய நாளில் என்று அதுகாரும் பொறுத்திருந்து சபையோடு வலம் வர அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கும்.
ஓம் அகதி சாய நம. அகத்திய பெருமானை எப்போ போடணும்னு சொல் சொல்லுவாங்க. சூழ்நிலையெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க. என்ன? ஓம் அகதி சாய நம. என்ன இல்லையா? அவன் பாவம், அவனை விட்டுருங்க, அது நிற்கட்டும். அவனா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன பையன் தானே.